வணக்கம் நண்பர்களே, சொந்த பந்தங்களே, சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் நமக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். முதல்ல எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எப்பவும் நம்ம சொந்த பந்தங்களுக்கு எல்லாரும் நீங்கள் நல்லா இருக்கணும், நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணும், எப்போவுமே நல்லா இருக்கணும். இப்போ இன்றைக்கி ஒரு எக்ஸல் ஹெவி டியூட்டி வீடியோ போட போகிறேன். நம்ம தோட்டத்தில் இருந்து தான் போடுறேன். கொஞ்சம் டைமிங் கிடைக்கிறதில்ல, கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சுக்கிறேன். நல்லா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து உங்களுக்கு தேவைப்படுறத கேட்டுக்குங்க, சொல்கிறேன். எப்போவுமே வந்து நம்மக்கிட்ட லோன் ஆப்ஷன் கண்டிப்பாக கிடையாது. நிறையா பேர் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி லோனு பாதி பணம் கட்டுறேன்னு கேட்குறீங்க. லோன் ஆப்ஷனே நம்மக்கிட்ட கிடையாது. இது ஒன்று. இன்னொன்று ரெண்டாவது என்னன்னா, தயவு செஞ்சு காலையிலேருந்து கூப்பிட்றீங்க, உங்கள்கிட்ட நானே தான் பேசுகிறேன், வேறு யாரும் பேச மாட்டாங்க. நைட்டு பத்து மணிக்கு மேலேயும் கூப்பிட்றீங்க, அப்பயும் நான் வந்து உங்களுக்கு ரீப்ளை பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பத்து மணிக்குள்ளார கூப்பிடுங்க. நானும் எல்லாருக்கும் பதில் சொல்லிகிட்டு இருக்கிறேன், யாருக்காலையும் அவாய்ட் பண்ணுறதில்ல. எனக்கு தெரிஞ்சு வண்டியில் போயிட்டு இருக்கும்போது நான் ஃபோன் பேச மாட்டேன். அதே மாதிரி மற்ற ஒரு முக்கியமான வேலையில் இருக்கும்போது ஃபோன் நான் எடுக்க சூழ்நிலை இருந்ததுன்னா எடுப்பேன், இல்லைனா நான் கூப்பிடுவேன். தயவு செஞ்சு யாரும் மிஸ்டு கால் கொடுக்காதீங்க. இது ரெண்டாவது ஆப்ஷனு. ஃபஸ்ட்டு லோன் ஆப்ஷன் நம்மக்கிட்ட கிடையாது. மிஸ்டு கால் கொடுக்காதீங்க, தயவு செஞ்சு எடுக்க மாட்டேன். அது ரெண்டாவது ஆப்ஷனு. நீங்கள் எப்போ ஃபோன் பண்ணாலும் எடுத்து பேசுகிறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். முடிஞ்ச அளவு ஒரு பத்து மணிக்குள்ளே, நைட்டில் பத்து மணிக்குள்ளார கூப்பிடுங்க. சொந்த பந்தங்களே கோச்சிக்காதீங்க. நானும் பொழுதுனிக்கும் உழைக்கிறேன் உங்களுக்காக. இது எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் அவாய்ட் பண்ண, அதுக்கு தான், வேறு ஒன்றும் இல்லை. ஒரு பத்து மணிக்கு முன்னாடி வரைக்கும் கூப்பிடுங்க, நானே தான் பேசுகிறேன். மற்ற கன்சல்டிங் மாதிரி ஆளை போட்டு மேனேஜரை போட்டு அங்கே போட்டு யாரும் கிடையாது. ஸ்ட்ரெயிட் டு ஸ்ட்ரெயிட், நீங்கள் நான், அவ்வளோதான். உங்களுக்கு என்ன வேணும்னு என்கிட்ட கேட்குறீங்க, எனக்கு என்ன வேணும் உன்கிட்ட கேட்குறேன். மீறினா கமெண்டில் சொல்லுங்கள், உங்களுக்கு எல்லாமே நிவர்த்தி பண்ணுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு வீடியோ போட போகிறேன், வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே பாருங்கள், எக்ஸல் ஹெவி டியூட்டி இந்த வண்டி. எக்ஸல் ஹெவி டியூட்டி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு, சிங்கிள் ஓனரு, சேலம் வண்டி. இந்த வண்டிக்கு ரெண்டு ஓனர் இருக்காங்க. இந்த வண்டியோட முதலாளிங்க ரெண்டு பேர். ரெண்டாவது ஓனரு, ரெண்டு ஆப்ஷன், ரெண்டாவது ஓனரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சிங்கிள் ஓனர். வண்டி அவ்வளோ தெளிவாக இருக்கும். வண்டி வியூ காமிக்கிறேன் பாருங்கள், பக்கத்தில் காமிக்கிறேன். வண்டியோட க கண்டிஷன் எப்படி இருக்குன்னு பார்த்துருங்க. புது டயரு, ஃப்ரண்ட்டு புது டயரு, அவுட்லுக்கு வண்டி அப்படியே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சா அப்படிங்கிற மாதிரி இருக்கும் வண்டி. அந்த அளவுக்கு குவாலிட்டி. கலர் வந்து grey colour. X L heavy duty கிடைக்கிறதில்ல. பேக் டயர் அப்படியே ஜூம் போகிறேன் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். ரிம்மெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள், சுத்தமாக இருக்கும் வண்டி. நீங்கள் நேரில் வந்து பார்த்து வாங்கணுங்கிற அவசியம் உங்களுக்கு இல்லாத வந்து ஏமாந்து போகக்கூடாது. நேரில் போயிட்டு அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் உங்களுக்கு எல்லாமே வீடியோவை தெளிவாக காமிக்கிறேன் பாருங்கள். வண்டியோட ஒரு அவுட்லுக் பாருங்கள் இப்போ எப்படி இருக்குன்னு. இப்போ ஜூம் போகிறேன் பாருங்கள். டயர் பேக் டயர் பாருங்கள், ஃப்ரண்ட் டயர் பாருங்கள். இண்டிகேட்டர் லைட்டு எல்லாமே ஒர்க்கிங்கில் தான் இருக்குதுங்க. ஆனால் பட் என்னென்னா கொஞ்சம் டைம் இல்லை. ஒரு ஷாப் வீடியோவே இதை உங்கள்கிட்ட காமிக்கிறேன். எக்ஸல் ஹெவி டியூட்டிக்கு ஒரு பதினஞ்சு பேர் வந்து வெயிட்டிங்கில் இருக்காங்க. அவங்களும் இதை பார்ப்பாங்க. வண்டி போடாமல் போடாமல் ஒரு ரெண்டு மூணு வண்டி கொடுத்துட்டேன். ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு கேட்டாங்க. வண்டி கிடைக்கல. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு எப்போவுமே வண்டியும் நல்லா இருக்கணும், ரேட்டும் கம்மியாக இருக்கணும். அது எங்கே அப்படின்னா ஆர்விஎம் ஆட்டோ கன்சல்டிங் உங்களுக்கே தெரியும்.
நண்பர்களே பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டு ஓனரு, சேலம் வண்டி, சேலம் ரிஜிஸ்ட்ரேஷன் டிஎன்னு வண்டி. எக்ஸல் ஹெவி டியூட்டி கிடைக்கிறதில்ல. வண்டி செம்ம குவாலிட்டி, இன்ஜினு, டயரு, அவுட்லுக் எல்லாமே இருக்குது. பார்த்துட்டீங்க. இப்போ என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல்ல கிளிக் கொடுத்துங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ என்னென்னு கேட்டிங்கனாக்கா, மற்ற கன்சல்டிங்கில் போய் பண்ணுற மாதிரி நம்ம கிடையாது. கன்சல்டிங்னா அதாவது நம்ம ரேட்டு ரொம்ப கம்மியாக கொடுக்கணும், வண்டியை அதே மாதிரி குவாலிட்டியாக கொடுக்கணும். இது ஏன் திரும்ப திரும்ப ஒவ்வொரு வீடியோவிலும் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம பா நம்ம சப்ஸ்கிரைபரை, நம்ம சொந்த பந்தங்கள் நீங்கள் எல்லாருமே நமக்கு உங்களுக்கு தெரியும். புதுசாக வர நம்ம சகோதர சகோதரி, புது நண்பர்கள், புது புதுசாக வர க சப்ஸ்கிரைபருக்கு அவங்களுக்கு தெரியணும் இல்லையா, நம்ம என்ன செய்கிறோம் ஏது பண்ணுறோங்கிறது உங்களை எல்லாமே தெரிஞ்சு தான் நான் செய்ய போகிறேன். அதனால் அவங்களுக்கும் தெரியணும் நம்ம எப்படி வண்டி கொடுக்குறேன்னாங்கிறது. அதனால் வந்து அந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் இது மறந்துடாதீங்க. ரெண்டாவது மறுபடியும் ஃபோன் பண்ணி கேட்பீங்க, அதனால தான் தெளிவாக சொல்லி. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு model, single owner, second sorry second owner, Salem number. Pass பண்ணிக்கிறேன். நண்பர்களே, இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கன்சல்டிங்கில் போய் வண்டி எடுக்கணும்னா நம்ம சகோதர சகோதரிகள் நண்பர்கள் எல்லாம் ஏற்கனவே எடுத்திருப்பீங்க, எடுத்து நல்லாவும் இருந்திருக்கும். இல்லை ஒரு சிலர், அதாவது ஒரு சிலர் பேர்த்துக்கு கொஞ்சம் நிறைய பேர்த்துக்கு கூட வண்டி வந்து சரியில்லாத போயிருக்கும். கன்சல்டிங்னாவே ஒரு பயம், இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா அப்படின்னு. இந்த பயத்தை எல்லாமே முறியடித்து இந்த பயமே இருக்கக்கூடாது. அதாவது ஆர்விஎம் கன்சல்டிங், ஆர்விஎம் வேல்முருகன்ட்ட போனால் ஒரு நம்பிக்கையோட ஒரு வண்டி எடுக்கலாம், நம்ம வந்து நல்லா ஓட்டலாம் அப்படிங்கிற ஒரு அந்த நீங்கள் அந்த பயத்தையே முறியடித்து நம்ம வந்து தெளிவாக கொடுக்கணும், ரேட்டை கம்மியாக கொடுக்கணும். இங்கே வந்து நீங்கள் வந்து எடுத்தால் பயப்படக்கூடாது. நம்மக்கிட்ட என் மனசறிஞ்சு எதையுமே வந்து கொஞ்சம் கூட உங்களுக்கு குறையாக கொடுக்க மாட்டேன். அதையும் மீறி மோட்டாரில் வர பிரச்சனை ஒன்று ரெண்டு பெரிய பிரச்சனை வர்றதுக்கு தொண்ணூற்றி ஒம்பது பாயிண்ட் எயிட் பர்சன்ட் வாய்ப்பே இல்லை. ஆனால் இதை நல்லா முதல்ல தெரிஞ்சுங்க. அதாவது வண்டி எடுக்கணும்னா கன்சல்டிங்னா ஒரு பயம் எல்லாத்துக்குமே வருது. அது மாதிரி எல்லாம் இருக்கிறதுனால நீங்கள் நினைப்பீங்க. நம்மக்கிட்ட பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி இதே கிடையாது. தெளிவாக பண்ணுறோம், உண்மையாக பண்ணுறோம், நியாயமாக பண்ணுறோம். எல்லாமே எதுவுமே நல்லபடியாக நடக்கும். எதுவுமே நம்ம கையில் கிடையாது. நல்லா நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லோரும் நல்லா இருப்போம், எப்போவுமே நல்லா இருப்போம். ஆல் the best Velmurugan. நன்றி.